இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பல ஆண்டுகளுக்கு முன் இரு அமெரிக்கர்கள் அட்லாண்டிக் பெருங்கடலை கடந்து சென்று கொண்டிருந்தனர். ஒரு ஞாயிறு அன்று இரவு வேளையில் இருவரும் எந்தன் ஆத்ம நேசரே என்ற பாமாலையை பாடிக்கொண்டிருந்தனர். மிக இனிமையான குரல் படைத்த மூன்றாவது நபர் ஒருவரும் அவர்களோடு இணைந்து கொண்டார். பாடல் முடிந்ததும் அந்த அமெரிக்கர்களில் ஒருவர் திரும்பி அந்த மூன்றாவது நபரை பார்த்து அவர் அமெரிக்க உள்நாட்டு போரில் பங்கு பெற்றிருந்தாரா என கேட்டார். அந்த மனிதர் தான் கான்ஃபெடரேட் போர் வீரனாக இருந்ததாக சொன்னார். உடனே முதலாம் நபர் அவரிடம் அவர் ஒரு குறிப்பிட்ட இரவில் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் இருந்தாரா என வினவினார். அந்த மனிதர் ஆம் என்றார். பிறகு அவர் அன்று ஒரு வினோதமான காரியம் நடந்ததாக கூறினார். இந்த பாமாலை அதை அவருக்கு நினைவுபடுத்தியது. அன்று அந்த காட்டின் முகப்பில் எனக்கு காவல் காக்கும் பணி. அதிக இருட்டாகவும் அதிக குளிராகவும் இருந்தது. எதிரி அருகில் இருப்பதாக கூறப்பட்டதால் அதிகம் பயந்து போயிருந்தேன். வீட்டை பற்றிய நினைவு வேறு வாட்டியது. பரிதாபமான நிலையில் இருந்தேன். ஏறக்குறைய நள்ளிரவு நேரத்தில் எங்கும் நிசப்தம் நிலவியது. மிகவும் மனம் துவண்டு போயிருந்த நான் என்னை நானே தேற்ற எண்ணி ஒரு பாமாலை பாட முடிவு செய்தேன். இந்த பாடல்தான் என் நினைவில் வந்தது. நீரே எந்தன் நம்பிக்கை, நீர் சகாயம் செய்குவீர், ஏதுமற்ற ஏழையை செட்டையாலே மூடுவீர். இந்த வரிகளை நான் பாடியதும் ஒரு வினோதமான சமாதானம் என் மேல் வந்தது. அதற்கு பிறகு அந்த நீண்ட இரவு முழுவதும் எனக்கு பயமே வரவில்லை என்று கூறினார். அந்த முதல் இருவரில் ஒருவர் இப்பொழுது சொன்னார், சரி, இப்பொழுது என் கதையை கேளுங்கள். நான் யூனியன் போர் வீரன். அந்த இரவிலே சில சாரணர்களோடு அந்த காட்டிலே இருந்தேன். நீங்கள் அங்கே நின்றதையும் பார்த்தேன். எனது ஆட்கள் தங்கள் துப்பாக்கிகளால் உங்கள் மீது குறிவைத்தார்கள். ஆனால் நீங்கள் பாடத் தொடங்கியதை நாங்கள் கவனித்தோம். எங்களால் உங்களை சுட முடியவில்லை. துப்பாக்கிகளை கீழே போடச் சொல்லி என் ஆட்களிடம் கூறினேன். வாருங்கள், வீட்டுக்கு போவோம் என்றும் சொன்னேன். ஆதலால் அன்று நீங்கள் பிழைத்தீர்கள் என்று கூறினார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தேவன் தம்முடைய பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாக்கிறார். நாம் கிறிஸ்துவண்டை வந்ததும் ஒரு அற்புதமான காரியம் உடனடியாக நமக்கு நடக்கிறது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாகிறோம். நாம் அவரது குடும்பத்தினராக, அவரது குமாரர் குமாரத்திகளாக மாறுகிறோம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
தேவனுடைய பிள்ளைகளாக நாம் அவரை சார்ந்து வாழ்பவர்கள். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று வேதம் கூறுகிறது. பெற்றோரை சார்ந்து வாழும் பிள்ளைகள் தங்கள் உணவு, உடை, உறைவிடம் பற்றி கவலைப்படுவதில் நேரம் செலவழிப்பதில்லை. எல்லாவற்றையும் தங்கள் பெற்றோர் பார்த்து கொள்வார்கள் என்று நம்புகின்றனர். அந்த உரிமை அவர்களுக்கு உண்டு. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று இயேசு சொன்னார். பெற்றோரை சார்ந்து வாழும் பிள்ளைகள் அவர்களிடம் எதையும் வேண்டும் என்று கேட்க தயங்குவதில்லை. தங்கள் தேவைகளை தைரியமாக வெளிப்படுத்துவது அவர்களுடைய இயல்பு. ஆம் பிரியமானவர்களே, இன்று உங்களை வருத்துவது எது? உங்களை மூழ்கடித்து விடும் போல தோன்றும் ஒரு பிரச்சனையை கண்டு உங்கள் இருதயம் துவண்டு போயிருக்கிறதா? ஏதோ ஒரு பிரச்சனையை குறித்து என்ன நடக்குமோ என்று எண்ணி எண்ணி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கவனியுங்கள், கிறிஸ்துவில் விசுவாசம் வைப்பதன் மூலமாக ஒரு தேவனுடைய பிள்ளையாக அவர் உங்களை நேசிக்கிறார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார் என்று அறிந்தவர்களாக உங்கள் பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் அவரிடத்தில் போட்டுவிடலாம். சில வேளைகளில் அவர் அந்த பிரச்சனையை அகற்றி விடுவார். வேறு சில சமயங்களில் அதை தாங்கிக் கொள்ள உங்களுக்கு பலன் தருவார். எப்படியும் நீங்கள் அவரில் நிம்மதியை கண்டடையலாம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் கூட அப்பா உம்முடைய பிள்ளைகளை நீர் பத்திரமாய் பாதுகாக்கிற தேவன் அப்பா. உம்முடைய ஆண்டவரே ஸ்தோத்திர ஆண்டவரே, பிள்ளைகள் என்ற கர்த்தாவே புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொள்ளும் போது ஆண்டவரே அவர்களை எந்த சூழ்நிலையை கைவிடாமல் நீர் காக்கிறீர் தகப்பனே. அப்பா உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொன்ன வசனத்தின்படி பிள்ளைகள் அப்பா எதை நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அதை கர்த்தர் நீர் பார்த்துக் கொள்வீர் என்ற விசுவாசத்தோடு உம்மையிலே நம்பிக்கை வைக்கக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.